இந்த காணொலி யாருக்காக என்றால் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த திரு ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுக்குத்தான் இந்த காணொலி ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் என்னுடைய எல்வி சார் நீண்ட கால நண்பர் சமீபத்தில் தொடர்பு இல்லாமல் இருந்தது காரணம் சிபிஐ போட்ட வழக்கு அந்த சிபிஐ போட்ட வழக்கை வென்றுவிட்டு அதற்கு அப்புறம் அவரை சந்திக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சிறிது காலம் சந்திக்கவில்லை இப்போ அந்த காணொலிக்கு என்ன அவசியம் வந்தது என்னுடைய கையில் ஆதாரம் இருக்கிறது எட்டு மூணு இரண்டாயிரம் அன்று சபாநாயகர் ராஜ்யசபால பேசுறாரு ராமர் ராஜ்யசபாவிற்கு அந்த மதர் அந்த உண்மையான திரவம் அந்த திரவத்தை வைத்துதான் உருவாக்க முடியும் ஏன்னா இதுக்கு முன்பு ஆய்வு செய்த பொழுது அந்த விஞ்ஞானிகளால் அது என்ன என்று கண்டுகொள்ள முடியவில்லை அதனால் அந்த மதுர்லிக்கிடம் வந்து சமர்ப்பணம் பண்ண முடியுமா என்று குர்மூர்த்தி ஐயா திருமண நிகழ்வில் அப்போதைய அமைச்சர் திரு ரெங்கராஜன் குமார் கேட்டுக்கொண்டது அந்த சபாநாயகர் வந்திருந்தார் நான் சமர்ப்பிக்கிறேன் என்று நான் சொல்லிவிட்டேன் அது அவையில் எட்டு இரண்டாயிரம் ரெண்டாயிரத்து சபாநாயகர் பேசுகிறார் ராமருக்கு ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிச்சிருக்கோம் நீங்க அவருடைய பதிலை கேட்டு நீங்க சொல்லுங்க ராஜ்ய சபாப்புல ராஜ்ய சபா குறிப்புல நான் ஏற்ற வேண்டியிருக்கிறது சொல்லி சபாநாயகர் பேசுகிறார் இருக்கிறது இந்த எடுக்கிறது சிபிஐ ஏழு மணி ரெண்டாயிரத்துல எடுத்திருந்தா சிபிஐ சந்தேகம் வந்து இருக்கிறார் பதினாறு அடுத்து எடுத்திருந்தா சந்தேகம் வந்திருக்கிறாரு ஏன்னா சந்தேகம் வந்ததுக்கு காரணம் என்னன்னா சபாநாயகர் பேசுகிறார் அதற்கு ராமர் என்ன பதவி என்று தெரிந்து எழுந்திருக்க வேண்டும் சிபிஐ என்ன செய்தது சிறு அவர்களையே குழப்பி விட்டு விட்டது குருமூர்த்தி அவர்கள் குழப்பமடைந்தார்கள் அதனால் சிபிஐ கை ஓங்கியது ஆனால் இன்று சிபிஐ நிலை என்ன ஒரு சாதாரண ஒரு படிக்காத பாமரிடம் என்னிடம் தோற்றுப் போயுள்ளது ராமர் மீதும் ராமர் கண்டுபிடிப்பின் எந்த பட்டமும் இல்லை அவர் உண்மையை சொல்லாத காரணத்தினால் அவர் வந்து நிராகரிக்கப்பட்ட நீதிமன்றமே தீர்ப்பு உள்ளது இந்த தருணத்தில் போர்டு உள்ள நம்பர் மூலம் இதை நாங்கள் எடுத்துக் கொள்கிறோம் நீங்க வந்து ஒரு ட்ரையல் வந்து காமிங்க சொன்னதுனால ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு ராணுவத்துக்கு நாங்கள் போட்டு காமிச்சு அவங்க அவர் நிறுவனத்திடம் சொல்லி அவருக்கு ஒரு வசதி பண்ணி விடுங்க ஒரு ஐம்பது சொல்லி அந்த போட்டுக் கொடுக்கப்பட்டு தயாராக உள்ளது நான் இந்த நீதிமன்ற உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் ராணுவம் கேட்டுக்கொண்டதுக்கு அப்புறம் சில கோடி மீட்டர் பல கோடி மீட்டர் வந்து அதை திரவமாக மாற்றியுள்ளா அந்த சம்பந்தப்பட்ட அந்த மூலிகையை மட்டும் போட்டு முழுமைப்படுத்தாமல் வைத்திருக்கிறோம் அது என்ன செய்தாலும் முழுமையாகும் என்று ராணுவத்துள்ள அதிகாரிகளுக்கும் தெரியும் சில நேரம் குருமூர்த்தி அவர்களே அவர் இந்த செய்முறையை பார்த்திருக்கிறார்கள் சிபிஐ வழக்கப்பட்டது பின்பு கூட குருமூர்த்தி ஐயாவுடைய நெருங்கிய நண்பரும் இணையுடைய நெருங்கிய நண்பர்கள் எம் டி சங்கர் அவர்கள் இந்த ஆய்வனை நாற்பது என்று சயின்டிஸ்டளை வைத்து முறை ஆய்வு செய்து மத்திய அரசாங்கம் மீது ஆய்வு செய்து அந்த சயின்டிஸ்டுகள் ஈக்கள் பெற்றோரில் அவங்களே சான்றிதழை இல்லார்கள் அந்த சான்றிதழும் என்னிடத்தில் உள்ளது ஆனால் இதை நிறைவேற்றுவதற்கு சிபிஐ வழக்கு ஒரு இருந்தது இப்போ தடை நீங்கிவிட்டது இப்ப காணொலி கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னா இவ்வளவு தூரம் பல கோடி லிட்டர் ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு வந்த ஒரு சூழ்நிலையில இதை எப்படியாவது இதை தடுத்து விட வேண்டும் இதை நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லி சில தீய சக்திகள் அட்டாப் கொடுக்குறாங்க அந்த ஸ்டாக் என்ற நிறுவத்துக்கு போய் மிரட்டுறாங்க அவங்க சொல்றாங்க ஐயா கொஞ்சம் நீங்க மயிலத்துல சொல்லுங்க எங்க வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லி ஸ்டாக் வச்சிருக்கூடிய அந்த அந்த தொழிற்சாலையுடைய நண்பர் கூட பயந்து போய் ஐயா நான் இதை டெஸ்டா பண்ணிட்டோமா கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சொல்லி கேட்கிறாங்க இந்த சூழ்நிலைக்கு இந்த கண்டுபிடிப்புகள் நாடு நல்லா இருக்கக்கூடாது என்ற தீயணத்தில் இதை அழிக்க முயற்சி செய்கிறார்கள் அதனால் திரு குருமூர்த்தி திரு அண்ணாமலை அவர்களிடமும் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்றே ஒன்று நீங்க மூன்று நான்கு தினங்களுக்குள் நான் சொன்னது உண்மையா ராணுவம் என்னிடத்தில் கேட்டுக் கொண்டது உண்மையா என முதலில் நீங்கள் வெரிபிகேஷன் பண்ணுங்க அது உண்மை இருக்கான்னு பாருங்க அது உண்மை இருக்கும் பட்சத்தில் நானும் ராணுவம் விளையாடுவது உண்மை இருக்கும் பட்சத்தில் நீங்க இத உடனே நீங்க இத மறுபரிசீலனை நீங்க இன்னொரு டெமோக்ரேஷன் கூட பாத்துக்கோங்க இன்னொரு டெமோக்ரேஷன் கூட நீங்க பார்க்க வேண்டாம் ஏன்னா ஐயா வந்து ஒரு எக்கனாமிஸ்ட் நீங்க வந்து ஒரு ஐபிஎஸ் கூட புரியாது தலை சிறந்த ரெண்டு சார் ரெண்டு மூணு சயின்டிஸ்ட் வச்சுக்கோங்க திரும்ப ஒரு ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க இந்த வாரத்தில் ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க சரி என்று அடிப்படையில் இதை ராணுவத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அடுத்து இதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இப்போ நான் இந்த காணொலி மூலம் சொல்றது என்னன்னா ஒரு பதினஞ்சு தினங்களுக்கு முன்பு இதை காவல்துறை ஆனந்தும் பதிவு செய்தேன் இந்த மாதிரி என்னுடைய போக்குற உத்தரவை நிறைவேற்றவன் பணம் வர மாட்டேங்குது மிரட்டையும் இருக்குது அப்படிங்கறத வந்து பதிவு செய்திருக்கிறோம் பணம் எங்க போயிடுச்சு இந்த பணத்தை அடபடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நான் போன் நம்பர்லாம் போட்டு யார் யாருந்த பணம் அடையச்சு சொல்லி அதன் முதல் தீநகர் போலீஸ் போலீஸ்ல வந்து பதிவு பண்ணியிருக்கோம் ஆனா தீநகர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பதிவு என்னன்னா அவங்க போய் சுவிச் ஆப் ஆயிருக்கு அதனால நடவடிக்கை எடுக்க முடியாது இதுதான் தூநகர் காவல்துறையில வந்து கடைசி சேர்ந்த கூட தகவல் போய் சுச்சா இருந்துச்சுன்னா சமீதராம வந்து இதே கவல்துறை அது யார் என்ன கண்டுபிடிச்சது இந்த கூன பணம் திரும்ப வந்திருப்பான் ஆனா பணம் கூட வந்திருக்கான் இரண்டு மூன்று கோந்துகளில் போச்சு உத்தரவிடும் இந்த பணம் கிடைக்கவில்லை என்றால் இதை விட ஒரு ஜனவரி கிளம்பி பொத்தியதாக இருக்க முடியாது இப்போ இந்த ஆணைய அலுவலகத்தில் புகாரத்திற்கு பின்பு இந்த நேரத்தில் மீண்டும் மூணு நாட்களாக அந்த ஸ்டாக் வச்சிருக்கக்கூடிய அபருமான பொருள் ஸ்டாக் வச்சிருக்க இடத்துல அந்த அந்த தொழிற்சாலை மிரட்டல் உடனே இது பண்ணணும் அவர் சொல்ல அவர் தொடர்பில் அவர் இடத்துக்கு தெரிஞ்சுகிறார் அதனால பல கோடி மதிப்புள்ள இந்த பொருளை நீங்கள் ஆய்வு செய்து இந்த நாடு நலம் பெற நீங்கள் உடனே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் காரணம் இந்த தீயசக்திகளால் எந்த நேரமும் எங்களை என்னுடைய உயிருக்கு ஆபத்து உள்ளது அதனால நான் வந்து ஒரு இறுதியான முடிவு பொருள் இருக்குது தள்ளிப்பவன் விரும்பல மூன்று தினங்களுக்கு திரு குருமூர்த்தி அவர்களும் திரு அண்ணாமலை அவர்களும் இதில் இன்னாகி இதன் உன்னத்தன்மையை மக்களுடன் எடுத்து சொல்லி என்னுடைய இருக்கும் அந்த அந்த இருபொருளை அந்த மூலப்பொருளை ராணுவத்தில் கொண்டு சேர்க்கும்படி இருவரும் கேட்டு கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் மூன்று தினங்களில் தவறும் பட்சத்தில் என்னுடைய உயிருக்கு முடியாது நீங்கள் நான்காவது நாள் என்னுடைய உடலை நீங்கள் பிரேதமாகத்தான் பார்க்க முடியும் அந்த அளவுக்கு என்னை ஆளாட்டிடாதீர்கள் நான் உங்களிடம் உயிர் பிச்சை கேட்கிறேன் மண்டாடி கேட்கிறேன் என்னை காப்பாற்றின் மூலம் கோர்ட் உண்மையான செயல்பட்ட தீர்ப்பின் மூலம் கோர்ட்டின் இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு செஷன்ஸ் கோர்ட் உத்தரவு நிறைவேற்றப்படவில்லை என்றால் இதை விட என்ன இருக்கு அதனால நான் இருவருக்கும் தான் நான் இந்த சமர்ப்பணம் பண்றேன் நீங்கள் அலட்சியப்படுத்த வேண்டாம் அலட்சியப்படுத்தி என்றால் மூன்று தினம் கழித்து என்னை பிரதமாகத்தான் பார்க்க முடியும் இந்த நிலைக்கு என்னை ஆளாக்க விடாதீர்கள் காரணமாக என்று இருவரும் கூட்டி கேட்டு இந்த உண்மைத்தன்மையை இந்த நீதிமன்ற தீர்ப்பையும் இந்த பொருளையும் நீங்கள் பரிசோதனை செய்து இந்த வார்த்தையில பரிசோதனை செய்து மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள் இந்த பொருளை ராணுவத்தி சேர்த்து விடுங்கள் இதுதான் நான் உங்களுடைய பாடல்களை தொட்டு தண்ணீரோடு வந்து திரைக்கிறேன் என்னுடைய தாயினுடைய தண்ணீர் இருபத்தி நான்கு வருடமாக வந்து கொண்டிருக்கிறது நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் ஒரு மூணு நான்கு மாத காலம் அழகாம இருந்தாங்க இப்ப என்னன்னா ஒன்ற ஒன்னு ஆகியோம் இந்த பணம் கூட உங்களுக்கு கிடைக்கல நீதிமன்ற இருபத்தி மூணு பணத்தை திரும்ப கொடுங்க அப்படின்னு சொல்ல பணம் கூட கிடைக்கல அப்ப இந்த நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தண்ணீர் துடைக்கப்பட வேண்டும் இதனுடைய அம்மா குருமூர்த்தி மிகவும் பட்சியமானவர்கள் மிகவும் பட்சியமானவர்கள் சிபிஐக்கு பின்பு கூட நீங்கள் ஆர்வம் சொல்வீர்கள் ஆனால் இப்ப நாங்கள் வெற்றி பெற்று இருக்கிறோம் பொருள் தயாராக இருக்கிறது இது மக்களிடம் கொண்டு சேர்க்கும்படி இருக்கிறது பற்றி கேட்டுக்கொள்கிறேன் நான் இந்த வார இறுதியில் நாம் இவரிடம் இருக்கணுமா வேண்டாமா பிரதமாக ஆகணுமா வேண்டாமா என்பதை உங்களுடைய இருவரும் விட்டு இதில் ஏதாவது நிறைவுரை இருந்தாலும் என்னை மன்னித்து இந்த நாட்டிற்காக நீங்கள் உடனே இந்த முடிவை எடுத்து நிலவர முடிவை மக்களுக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம்